மத்திய மாநில அரசுகள் கடன்களை பெற்று மக்களுக்கு கொடுத்த திட்டங்கள் என்ன என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். Cuddalore பிரச்சார கூட்டத்தில் சீமான் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அவசர ஊர்தி போனாலே பயமா இருக்கு, எத்தனை கோடி போகுதோ. எல்லா துறைகளிலும் இழப்பு, நஷ்டம். 9 லட்சம் கோடி கடனை தொடுகிறது தமிழ்நாடு அரசு. பழங்குடி மக்களின் மேம்பாட்டிற்கு, அவர்களின் வளர்ச்சிக்காக, அவர்களுக்கான உதவிக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை எடுத்து எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் ஆயிரம் கொடுத்து இன்றைக்கு வந்து அதையே பேசி வாக்க பறிக்கிற ஒரு இழிவான அரசியல் இந்த திராவிட மாடல் அரசியல். இது தலைவர்களுக்கான தேர்தலா, தரகர்களை தேர்வு செய்கிற தேர்தலா? இடிஞ்சு சிதிலமடைஞ்சிருக்கிற பள்ளிக்கூடத்தை சீரமைக்க பணம் ஒதுக்க முடியல. சமாதி கட்ட எதுக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு? கேட்கல, நீ கேட்க மாட்டாய். என்ன கூட்டு தேர்தல், கூட்டு ஓட்டு. சமூக நீதி பேசினீர்கள். 22 இடத்தில் எத்தனை இடம் கொடுத்திருக்கீங்க பெண்களுக்கு? எவ்வளவு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் கொடுத்திருக்கிறார் ஐயா ஸ்டாலின்? கேளுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.